நேற்று நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஒரு முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துருக்காங்க. குவைத்து வாழ் தமிழர்கள் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒன்பது பேர் இறந்துருக்காங்க. முப்பத்தி ஒன்பது ஃபேமிலிக்குமே முழுக்க முழுக்க பாதிப்பு. அதுவும் ஒரு சில குடும்பத்தில் மகளும் இழந்திருக்காங்க, மனைவியும் இறந்துருக்காங்க. அவங்க தகப்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துடிக்கிறார், தாவேக்காவுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு அழுத்தத்தை கொடுக்குறீங்க, எங்களை மட்டும் ஏன் கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதையும் தாண்டி கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு தான் ஒவ்வொரு பெர்மிஷனும் வாங்கி இந்த கூட்டங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தவெக தொண்டர்களை கட்டுப்படுத்தணும். போஸ்ட் மரத்தில் ஏறுறாங்க, வீடுகளின் மேற்கூரையில் ஏறுறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் ஒரு கூரை வீட்டு மேலே ஏறி போகிறாங்க. ஜென்ரேட்டர் ரூமு ஃபுல்லாக தகரம் வச்சு அடைச்சிருக்காங்க. அதில் ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போகாதீங்க, உள்ளே கரண்ட் இருக்குது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி மக்கள்கள் வந்து உள்ளே போகிறாங்க. அந்த தகர சீட்டெல்லாம் உடச்சிட்டு உள்ளே போயிட்டாங்க. ஸோ அதையும் அதையும் நம்ம மீடியாவிலேயே பார்க்குறோம். அதுபோக போஸ்ட் மரத்தில் ஏறாதீங்க அப்படின்னு சொல்லி விஜய் அறிவிக்கிறார். கூட்டத்தில் பேசியிருக்கையிலே அறிவிக்கிறாரு, தென்னை மரத்தில் ஏறுறீங்க, வேப்ப மரத்தில் ஏறுறாங்க, புளிய மரத்தில் ஏறுறாங்க, ஏறாதீங்க, தயவு செய்து இறங்குங்க அப்படின்னு சொன்னாலும் யாரும் இறங்குறது இல்லை. அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. கரண்ட் கட்டாது, தவெக கூட்டத்தில் மட்டும் கரண்ட் கட்டாது, பவர் கட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னார். ஸோ அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் கண்ணு முன்னாடியே போஸ்ட் மரத்தில் ஏறி நிற்கிறாங்க, கரண்டை கட் பண்ணி வச்சுறாங்க. விஜய் பொதுக்கூட்டம்னாவே கரண்டை கட் பண்ணிடுறாங்க அப்படின்னு தவெக தொண்டர்கள் மட்டும்தான் போஸ்ட் மரத்தில் ஏறுறாங்க. ஸோ இந்த மாதிரி இது யாருக்கு, இது யாரை வந்து தவெகவை குத்தம் சொல்கிறதா, டிஎம்கேயை குத்தம் சொல்கிறதா, இல்லை ஏடிஎம்கேயை குத்தம் சொல்கிறதா, இதெல்லாம் கிடையாது. உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். சிலர்னா மீடியாவில் பார்த்தேன், அப்படியே நரம்பு விடைக்க கத்தியிருக்காங்க. என் தலைவனுக்காக நான் வந்து உயிரையே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நரம்பு வெட்டைக்க கத்துறான். முட்டாள்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தான். நீ இல்லை அப்படின்னா உன் குடும்பம் நடுத்தருவில் நிற்கும். அந்த ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தனையும் நம்பி ஒவ்வொரு குடும்பம் இருக்குது. நீ தனி மனிதன் இல்லை, உனக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குது. நீ நாளைக்கு இல்லை அப்படின்னா உன் குடும்பம் தான் பாதிக்கப்படும். விஜயோ சீமானோ இல்லை ஸ்டாலினோ ஐயா எடப்பாடியோ யாரும் வந்து உங்கள் குடும்பத்தை தூக்கி பிடிச்சி தாங்கி பிடிக்க போகிறது கிடையாது. நீ மட்டும்தான் உனது குடும்பத்தை காப்பாற்ற முடியும். உன்னை தவிர உன் குடும்பத்தை யாரும் காப்பாற்ற இயலாது. இதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த செயல் செய்கிறதுக்கு முன்னாடி யோசித்து செஞ்சீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அது இல்லாமல் விஜய் அழைக்கிறாரு, ஸ்டாலின் அழைக்கிறாரு, எடப்பாடி அழைக்கிறாரு, சீமான் அழைக்கிறாரு அப்படின்னு நாம் அலைஞ்சோம் அப்படின்னா நம்ம குடும்பம் நாயா பேயா நான் அலையும். ஸோ அதை வந்து புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.